வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இந்த நண்பர் ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்க, தூக்கமின்மை யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா AkshayaLagnam உங்களுக்கு வந்து கன்னியா லக்னமாக இருக்கும்போது, இந்த கன்னியா லக்னம் எப்போ ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்து தூக்கம் போச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு மீன லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்கும்போது தூக்கம் கெடுமானா கண்டிப்பாக கெடும். ரிஷப லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லும் போது, அதுவும் இந்த செவ்வாயோட நட்சத்திர புள்ளிகள் போகும்போது தூக்கத்தை கெடுக்குமானா கண்டிப்பாக தூக்கத்தை கெடுக்கும். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து கும்ப லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது தூக்கம் கெடுமானா கண்டிப்பா தூக்கம் கெடும். இது அவங்க ஜாதகம் நம்ம பார்த்த உடனே இவங்களுக்கு தூக்கம் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அலைச்சல் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அன்டைம்ல தூங்குற ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அன்டைம்ல தூங்குறது மட்டுமா, அன்டைம்ல சாப்பிட்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சாப்பிட்ற நேரம் உணவு அப்படிங்கிறத எடுத்துக்காம அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக அவங்க எடுத்துப்பாங்க. சிலருக்கு அலைச்சல் இருக்குமே தவிர உட்கார்ந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். நம்ம அன்றாட நிகழ்வுகளில் வந்து 5 கிலோமீட்டர் ஆட்டி தினமும் நடக்கணும்னு சொல்லுவோம். வீட்டிலேருந்து வெளியில போறது, வீட்டு வேலைகளை செய்யறது எல்லாமே அந்த அட்லீஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் ஆட்டி நம்முடைய உடல் அப்படிங்கிறது அந்த நேரத்துக்கு ஒர்க் பண்ணணும். இல்லை அப்படின்னா நமக்கு தூக்கம் கெடுமானா கண்டிப்பாக கெடும்னு சொல்லலாம். இதை யார் சரிவர செய்யாம இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இந்த லக்னக்காரங்க போகும்போது, இந்த நட்சத்திர புள்ளிகள் போகும்போது கண்டிப்பாக உங்க தூக்கம் கெடுமானா கெடும்னே சொல்லலாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில்கள்ல வலம் வர்றது, இந்த நம்ம எல்லாருக்கும் சொல்ற மாதிரி சொல்லணும்னா கிரிவலம் போறதுன்னு சொல்லுவாங்க. கிரிவலம் அப்படிங்கிறது நம்ம எல்லா நாட்களும் போக முடியுமா? மாசத்துல ஒரு தடவை, இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பயன்படும் விதமாக அமையணும். இங்க பாத்தீங்கன்னா அந்த கிரிவலம் போறது இந்த பொருளாதாரம் நிமித்தமாக எல்லாருக்கும் எல்லா மாதங்களிலும் தினமும் அப்படிங்கிறது செய்ய முடியாது. நீங்க அருகில் உள்ள கோவில்கள்லையோ இல்லைன்னா உங்க ஊருக்கு ஒரு மலை கோவில் இருக்குது, அது சிறப்பாக இருக்குது அப்படின்னா அந்த இடங்கள்ல பயணம் செய்து கால விரயம் பண்ணி நடக்கிறது அப்படி போகலாம். நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பக்கத்துல உள்ள கோவில் ஏதாட்டி இருக்குதுன்னா இந்த செருப்பு போடாம காலால நடந்து போயிட்டு வாங்க. இப்போ ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செருப்பு அணியாமல் நீங்க வெறும் காலால நடந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு தூக்கம் சம்பந்தப்பட்டது, விரயம் சம்பந்தப்பட்டது, அலைச்சல் சம்பந்தப்பட்டது, இந்த கால் பாத பிரச்சனைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் குறையுமானா கண்டிப்பாக குறையும். ஏங்க எனக்கு கால் வலிங்கிற மறுபடியும் நீங்க காலால நடங்கன்னா நடந்து பாருங்க தெரியும். கல்லும் முள்ளும் தான் காலுக்கு மெத்தைன்னு சொன்னாங்க சபரிமலை ஐயப்பருக்கு போகக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே. அது மெத்தையாக அமையுமா அப்படின்னா கண்டிப்பாக தூங்கும் போது ரொம்ப மெத்தையாக படுத்த உடனே தூக்கம் அப்படிங்கிறது இருக்குமானா இருக்கும். தினமும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு 5 வலம் அப்படிங்கிறது வரணும். வந்தீங்கன்னா சரியா இருக்கும். இப்போ ஒரு ஒரு வலம் வர்றது பிரதட்சணம் பண்றதுன்னு சொல்லுவோம். இப்போ கோவில்ல பிரதட்சணம் பண்ணோம்னா ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஐதீகம் அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ பிள்ளையார் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா 3 பிரதட்சணம் பண்றது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். தேவி கோவிலுக்கு போனீங்கன்னா 3 பிரதட்சணம் அப்படிங்கிறது. எந்த பெருமாள் கோவிலுக்கு போனாலுமே 4 பிரதட்சணம் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சிவ ஆலயங்களுக்கு சென்றீர்கள் என்றால் கண்டிப்பாக 5 பிரதட்சணம் அப்படிங்கிறது வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அந்த ஞானம் சம்பந்தப்பட்டது, ஆத்மா சம்பந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்குமானா ரொம்ப அருமையாக கை கொடுக்கும். அதுவும் இந்த பிரதோஷ வேளையில நம்ம பிரதட்சணம் பண்றது, அதாவது காலால நடக்கிறது, அங்க பிரதட்சணம்ங்கிறது கிடையாது. நீங்க காலால சுத்து சுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். நான் ஒரு 3 சுத்து சுத்துறேன் கோவில, சுத்துங்க. சிவன் கோவிலுக்கு மட்டும் 5 சுத்து சுத்துங்க. உங்களை வாழ்க்கையில மாற்றம் கிடைக்குதா அப்படிங்கறது பாருங்க. முருகன் சன்னதியாக இருந்ததுன்னா 6 வலம் வாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை முருகனே கொடுப்பாரு உங்களுக்கு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு ஒரு வலம் வரும்போது ஒரு ஒரு உங்களுக்கு பிரச்சனைகளை விளக்குவாரு. முதல் சுற்று சுற்றும் போது தன்னை உணரக்கூடிய தன்மையும், ரெண்டாவது சுற்றில் பொருளாதார நிலை அறியறதும், மூணாவது சுற்றுல வந்து என்னுடைய முயற்சிகளை பலிதமாக்கக்கூடிய ஒரு தன்மையும், நாலாவது சுற்றுல வீடு மனை யோகத்தையும், 5 சுற்றுல உங்களுக்கு வந்து ஆத்ம ஞானத்தையும் ஆத்ம சுத்தியும் கொடுப்பாரானா கொடுப்பாரு. ஆறாவது சுற்றுல உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்டதுல உங்களுக்கு வித்தியாசையும் கடன்ல இருந்து மாற்றத்தையும் இந்த கோவில்கள்ல வரும்போது கண்டிப்பாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கலாம். செய்து பாருங்கள் நண்பரே. கால்வலி சம்பந்தப்பட்டது, தூக்கமின்மை சம்பந்தப்பட்டதுக்கு கோவில்கள்ல வலம் வருவது அப்படிங்கிறது மிக சிறந்த பரிகாரம். செய்து பாருங்கள். நன்றி.